Three, two, one.
வணக்கம். நான் உங்கள் A L P C R Muthu கோவையிலிருந்து பேசுகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அருமை ஜோதிட நண்பர்களே, இன்றைக்கு நான் உங்களிடத்தில் ஒரு முக்கியமான தகவலை குறித்து பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறேன். இவ்வளவு காலம் அதை குறித்து நான் பேசாது இருந்ததுக்கு பல காரணங்கள். பொதுவாக யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்பதற்காக அதை விட்டு வைத்திருந்தேன். இப்போது வேறு வழி இல்லை, இதை நம்ம தான் பேசணும், வேறு யாரும் பேச முடியாது என்று அறிந்து அதை பேசுகிறேன். இந்த மத மாற்று சிந்தனை யாருக்கு வரும்? லக்ன பாவத்திலிருந்து பன்னிரெண்டு பாவங்கள் ஜாதகத்தில் இருக்கிறது. எட்டாம் பாவம் என்று சொல்லுகிற ஒரு பாவம் செயல்பட்டால் எட்டாம் பாவத்தில்தான் துன்பம், கஷ்டம், பாடுகள், விபத்து, வியாகுலம், அதிர்ஷ்டம், புதையல், நீண்ட தூர பிரயாணம், இப்படி வேறு மொழி பேசுதல் என்று பல நிகழ்வுகள், பல காரியங்கள் அதற்குள் இருக்கிறது. அந்த எட்டாம் பாவம் செயல்படுகிற போது அவனுக்கு துன்பத்தின் மேல் துன்பம், கஷ்டத்தின் மேல் கஷ்டம் வரும். என்ன செய்வதென்றே தெரியாத ஒரு தவிப்பு இருக்கும். எதை தின்றால் பித்தம் தீரும் என்ற ஒரு நிலை, அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக அவன் எதையும் செய்ய தயார். ஏனென்றால் அவன் அனுபவிக்கிற கஷ்டங்கள் அப்படிப்பட்டதாக இருக்கும். அன்பு சகோதரர்களே, ஒன்பதாம் பாவம் கெட்டுவிட்டால் அதுதான் மதம், அதான் கௌரவம், அதுதான் ஜீவன், அதுதான் அதிர்ஷ்டம், அதுதான் நல்ல நேரம். ஒன்பதாம் பாவம்தான் தகப்பன், அதுதான் பாக்கியஸ்தானம். அது ஒரு வேளை கெட்டால் எல்லாம் ஒரு வேளை ஒரு ஒரு முறை நடக்கிறதா, அது ஒரு வேளை கெட்டால் அவர் திரும்பி பார்ப்பார்.
எதையாவது நடத்தினால், எதையாவது சாப்பிட்டால் நம்முடைய பித்தம் தீருமோ என்று இறைவனை தேடுவார். அதுதான் ஆன்மீகம், அதுதான் சாஸ்திரங்கள், அதுதான் சம்பிரதாயங்கள், அதுதான் போதகம், அதுதான் போதகர், அதுதான் பல. ஒன்பதாம் பாவம்தான் போதகமான சொற்பொழிவு தான், ஞானம் அதுதான். அந்த பாவம் நல்ல நிலையில் இருந்து விட்டால் ஓகே. அது ஒரு வேளை பாதிக்கப்பட்டால் திதிசூன்யமோ அல்லது துஷ்ட கிரகங்களும் இருந்தோ அந்த ஒன்பதாம் பாவாதிபதி கெட்டுவிட்டாலோ அவர்களுக்கு இந்த பின்னோக்கு என்பது ஏற்படும். நல்ல நிலையில் இருப்பார், எந்த கிரகமும் பாதிக்காது இருக்கும் வரையில் அவருக்கு பிரச்சனை இல்லை. பல முறை பல நிகழ்வுகளை நாம் கண்டிருக்கிறோம். புதன் நன்றாக இருக்கும், சுக்கிரன் நன்றாக இருக்கும், ராகு நன்றாக இருக்கும். அழகாக வாலிபத்தன்மையோடு கூட இருப்பார், நெளி நளினத்தோடு கூட இருப்பார், நல்ல இசைக்கலைஞனாக இருப்பார், மினுமினு என்ற ஆடைகளை போட்டிருப்பார், அரங்கத்தில் தோன்றி அநேகரை மகிழ்விப்பார். என்ன ஆகும்? உணர்வுகளின் வாயிலாக சில வேளைகளிலே சில தவறுகள் செய்து தண்டிக்க வேண்டிய சூழல் வரும். பரவாயில்லை, மனுஷன் அவன் தண்டிக்கப்பட்டான். உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. அதை உணர்ந்து திரும்பி வந்தால் அவன் எதையெல்லாம் இழந்தானோ அதுக்கு இரட்டிப்பான மும்மடங்கான பலனோடு கூட பெற முடியும். யோபு கூட அப்படித்தான். பைபிளில் யோபு கூட அப்படித்தான். அவன் பட்ட கஷ்டங்கள் அநேகம், எல்லாத்தையும் இழந்தான், இரண்டத்தனையாக திரும்ப பெற்றுக்கொண்டான். அதுபோல இன்றைக்கு சிறைக்கு ஒரு ஒருவர் சிறைக்கு சென்றிருக்கலாம். அது உங்களுக்கு அநேகரை தெரியும், சென்றிருக்கலாம். திரும்பி கூட அவன் வந்த பிறகு எதையெல்லாம் கஷ்டம் என்று அனுபவித்தானோ அதையெல்லாம் திருப்பி அவன் பெற்று விடுவான். இன்று ஏளனமாக அவனை பேசிவிடக்கூடாது, கவனம் வேண்டும். இன்னும் கூட மதம் மாறுகிறவரை பாருங்கள். மதம் மாறிவிட்டோம் என்றால் தன் உயர்ந்த நிலையில் இருந்து நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஜாதியில், இப்படிப்பட்ட குலத்தில், இப்படிப்பட்ட மாந்திரீக காரியங்கள் படித்த ஒரு என்னிடத்தில் ஒருவர் பேசுகிறார், நான் இப்படி ஒரு உயர்ந்த நிலையில் இருந்து, ஹை பொசிஷனில் இருந்து, அந்த ஜாதி அந்த குலத்தில் இருந்து, கேரளாவில் அப்படி இருந்து நான் அதை இழந்து விட்டு எனக்கு இதுவே போதும் என்று வந்து விட்டேன். என்ன தெரியும் உனக்கு? முழுவதுமாக வாசிக்க வேண்டும். மானானது சங்கீதம் நாற்பத்தி ஒன்று இரண்டிலே திட்டமும் தெளிவுமாக நாற்பத்தி ஒன்று சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்றிலே திட்டமும் தெளிவுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னிடத்தில் இருக்கிறது. மானானது நீரோடைகளை வாஞ்சிக்கு வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் தேவன் மேல் ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுதும் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். எப்போது நான் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. என்னிடத்தில் நேற்று ஒரு சகோதரன் பேசுகிறான். நான் பகை உணர்வை தூண்டுபவன் அல்ல, இருந்தாலும் சொல்லுகிறேன். சொல்றார், நான் அப்படி இருந்தேன், அதையெல்லாம் விட்டு விட்டு தான் சாஸ்திரங்கள் தெரியும் என்று சொல்லுகிறார். உனக்கு ஒன்பதாம் பாவம் கெட்டு விடவில்லை என்றால் இது நடந்திருக்காது. ஏன் நீங்கள் இப்படி இருந்து அப்படி போனீங்க? உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்று அறிந்து அந்த ருசிக்க வேண்டும். என்னுடைய மாமிசம் தேவனை கொண்டாடுகிறது, ஆடி பாடி குதித்து ஆனந்தப்படுகிறது, உள்ளான ஆத்துமா வாஞ்சிக்கிறது, இறைவன் எங்கே இருக்கிறார் என்று பக்தி வைராக்கியம் உள்ளவன் இறைவன் பிரியமாயிருக்கிறார் என்றெல்லாம் நான் வாசித்திருக்கிறேன். அதன் மேல் நான் பிரியமாயிருப்பதாலே இறைவனை எப்படியெல்லாம் அவர் என்னெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார், எப்படியெல்லாம் தகவல் சொல்லியிருக்கிறது, எப்படியெல்லாம் இந்த எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிறிய மூளைக்குள்ளே என்ன எட்டும், வாசிப்போம் தேடுவோம் என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். அதனால் நான் அறிந்த உண்மையை மக்களுக்கும் சொல்ல வேண்டும் என்று அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். அதுதானே தவிர அது தவறில்லை. இந்த ரகசியங்கள் பெட்டகங்கள் எல்லாருக்கும் கிடைக்காதது. இந்த ஜோதிடம் என்னும் அற்புத கலையை நீ படிக்க வேண்டும் என்றால் உனக்கு ஒன்பதாம் பாவம் நன்றாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியும் என்று எனக்கு தெரியாது, ஆனாலும் கூட என் என்பால் மக்களுக்கு புரிகிறவர்களுக்கு புரியும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஸோ ஒரு மனிதனுக்கு இந்த ஒன்பதாம் பாவம் கெட்டிருந்தால், ஒரு பாதிக்கப்பட்டிருந்தால் அவர் என்ன பண்ணுவார்? திரும்பி பார்ப்பார், திரும்பி வருவார். அது நன்றாக இருந்தால் பக்தி வைராக்கியம் உனக்கு இருக்கும், போதகம் இருக்கும், இறைவன் பால் பற்று இருக்கும், நல்ல நேரம் இருக்கும், நல்ல காலம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஒன்பதாம் பாவம் கெடாமல் இருந்தால், ஒன்பதாம் பாவம் திதிசூன்யம் வாங்கியிருந்தால், ஏதாவது நடந்திருந்தாலும் கூட மதமாற்று சிந்தனை அவர்களுக்கு வந்து போகும். ஒரு முறை அந்த கஷ்டம் வரும், ஆனால் அது மாறிடும். மாறிட்டு என்ன ஆகும்? மீண்டுமாக அவர் செழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேட்குறாங்க, ஐயா இதெல்லாம் சரி, நான் எத்தனையோ உழைக்கிறேன், எனக்கு பணமே வர மாட்டேங்குது, எப்படி பணம் எனக்கு எப்படி வரும்?
பணம் வரணும், எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கிது, ஈஸியாக கிடைக்கிது, எனக்கு வர மாட்டேங்குதே அப்படின்னு. பதினொன்றாம் பாவாதிபதி ரெண்டில், பதினொன்றாம் பாவாதிபதி ரெண்டில் அல்லது பதினொன்றாம் பாவம் சொல்லுகிற அந்த பாவத்தினுடைய அதிபதி ரெண்டிலோ அல்லது பதினொன்றாம் பாவாதிபதியுடனோ எந்த கிரகம் இருக்கிறதோ, பதினொன்றாம் பாவாதிபதி எந்த வீட்டில் நிற்கிறாரோ அதன் வாயிலாக உங்களுக்கு என்ன வரும்? பணம் வரும். பணம் வரும் வழி அதுதான். பதினொன்றாம் பாவாதிபதி எந்த வீட்டில் நிற்கிறோ அந்த வீட்டின் வாயிலாக வரும். பதினொன்றாம் பாவாதிபதியுடன் யார் சேர்ந்திருக்கிறோ அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வரும். எல்லாருக்கும் நல்ல நேரம், புகழ், கீர்த்தின்னு சொல்கிறாங்க, எனக்கு எப்போ வரும்? வரும். நாலாம் பாவாதிபதியினுடைய டிகிரியும் மினிட்டையும் எடுத்துக்கிட்டு லக்னாதிபதியினுடைய டிகிரியும் மினிட்டையும் எடுத்து ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஒரு டிகிரி முந்நூற்றி அறுபது கீழே குள்ளே ஒரு டிகிரி வரும். இல்லைன்னா முந்நூற்றி அறுபதுக்கு மேலே போச்சுன்னா முந்நூற்றி அறுபதில் கழித்து அது என்ன டிகிரியில் இருக்கோ அந்த டிகிரியில் குரு போகிற போது குழந்தைகளால் நற்பெயர், கீர்த்தி, பொருளாதாரத்தில் மேன்மை கிடைக்கும். சுக்கிரன் போகிற போது கோச்சாரத்தில் சுக்கிரன் போகிற போது பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சனி அந்த டிகிரியை அட்டன் பண்ணுகிற போது தொழில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். இது நடக்கும்.